Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்காரர்கள் எல்லா இடங்களிலும் தோற்றுப்போவது ஏன்? அதாவது எல்லா இடத்துலையும் அப்படின்னா மேக்சிமம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படின்றது இருந்தாலும் கூடவே அசிங்கம் அவமானங்கள் அப்படின்றது பக்கத்துலேயே உக்காந்துட்ருக்கும். எப்போ வரும், திடீர் நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஒரு ஒரு நபர் உங்கள் சொந்தக்காரங்களாகட்டும், உங்கள் நண்பர்களாகட்டும், இல்லை உங்கள் வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் நல்ல மதிப்பு இருக்கும். எதுக்கு மதிக்கிறாங்கன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களே உங்களை ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை டார்கெட் பண்ணி அவன் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை நீங்கள் இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி பார்த்துட்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஏன் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வி இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா லைஃப் லாங் நீங்கள் வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். அதாவது நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம்னா மற்றவங்களுக்கு ஏன் நீங்கள் வந்து தப்பாக தெரியுறீங்க அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல வந்து தனுசு ராசி அப்படின்னாவே வந்து அதுக்கு வந்து போர்க்குணம் அப்படின்றது பெயர். தனுசு அப்படின்னா ஸ்ரீராமர் கையில் இருக்கக்கூடிய வில் அப்படின்றது அர்த்தம், சரிங்களா? அப்போ வந்து அந்த வி தனுசுன்றது வில்லு தான் வில்லு தான் குறிக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்பு அம்பு இருக்கு இல்லையா, அந்த அம்பு கிடையாது, அந்த கையில் வச்சுருப்பாங்கள்ல அம்பு பூட்டக்கூடிய அந்த தனுசு, அதுதான் வந்து தனுசு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த வில் ஏந்திர ஒரு விஷயம் அப்படின்றது தனுசு அப்படின்னு அர்த்தம். தனுசு ராசிக்குடைய சிம்பிளாக வந்து அந்த வில் அம்பு தான் வச்சுருப்பாங்க. இதை வந்து எதை குறிக்குது அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விதமான போர்க்குணம் கொண்டவர்கள் அப்படின்றது தான் சிம்பிளாக வந்து வச்சுருக்கிறாங்க. சரிங்க சார், இதுக்கும் போர்க்குணத்துக்கும் நாங்கள் எல்லா இடத்துலையும் தோற்று போகிறதுக்கான அவசியம் என்ன, காரணம் என்ன, எதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஒரே ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே புரியும். ஏன்னா அவ்வளோ நன் நல்ல குணம் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு கூடவே வந்து ரெண்டு திருஷ்டி பரிகாரம் மாதிரி ரெண்டு நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து இன்னொருத்தரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற மனப்பான்மை.
அதாவது ஒருத்தரை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு நபரை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அவரை பற்றி ஜட்ஜ் பண்ண ஜட்ஜ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களை அறியாமல் நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அதை அதை பற்றி நான் கேட்கல. ஆனால் உங்களை அறியாமல் உங்கள் மனமானது இன்னொருத்தரை பற்றி அவங்க இப்படி, இவங்க அப்படி, இவங்க அப்படி, அவங்க நல்லவங்களாக இருந்தால் கூட, மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் நல்லவங்களாக இருந்தால் கூட அவங்க ரொம்ப நல்லவங்கப்பா அப்படின்லாம் வந்து பேசினுலாம் இருக்க மாட்டாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல தேவைப்பட்டால் பேசுவாங்க, அவ்வளோதான். அதுவே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க இவங்க அவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா பார்க்குறவங்களுக்கு வந்து இவங்க என்ன எதையாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசும்போது பழகும்போது முதல்ல வந்து நீங்கள் ஸ்வீட்டாக தெரிஞ்சாலும் அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். அதுக்கு காரணம் நீங்களே தான். நீங்களே தான் அதை உருவாக்குறீங்க. ஏன் அப்படின்னா யாரையாவது குறை சொல்லிகிட்டே இருக்கும்போது அங்கே வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் தான் வந்து அவங்களையும் வந்து உங்களுக்கு எதிராக திருப்பி விட்டுருது அப்படின்னு அர்த்தம். எப்பயுமே வந்து வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்க்கும்போது நெகட்டிவ் பக்கமே போகக்கூடாது, எதிர்மறை சிந்தனைக்கே போகக்கூடாது, ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் இருக்கணும். தப்பாக நடந்தால் கூட எவ் நூறு முறை பாசிட்டிவாக நினச்சி நூறு முறையும் தப்பாக நடந்தால் கூட, நடக்காது, நடந்தால் கூட நீங்கள் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும், நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமாக. பாசிட்டிவ்னா என்ன அப்படின்னா, வீட்டிலேருந்து எனக்கு வந்து மழை பணமழை கொட்ட போகுது, வீடு வந்து ஓடு உடச்சி வீட்டிலேருந்து கொட்ட போகுது அப்படின்ற அறியாமை அப்படி சொல்ல வரல. மெ மெயினாக பாசிட்டிவ்னா என்னென்னா முதல்ல நெகட்டிவ்க்கு போகாமல் இருக்கிறது. ஒருத்தரை பார்க்குறீங்கன்னா இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தரை வந்து குறை சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாகவும் இருக்கும். ஆனால் அது இப்போ பிரச்சனை இல்லை, கரெக்டாக கரெக்ட் இல்லையான்றது இப்போ இங்கே மேட்ரே கிடையாது. இருந்தாலும் அதை சொல்லாதீர்கள். இப்போ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த உலகத்துலேயே நீங்கள் உங்களால் இருக்க முடியாது. நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நீங்கள் கர்மா இருக்குதுன்றதுனால தான் தப்பு தப்பாக இருக்கிறீங்க, தப்பு தப்பாக இருக்கிறாங்க. எல்லாரையுமே நம்ம போய் மாற்ற முடியாது. நீங்கள் நல்லா கவனிக்கணும். முதல்ல உங்கள் மனசு, இங்கே எல்லாருமே வந்து நீங்கள் மனசாக பார்க்கணும். யாரையுமே உடம்பாவோ இதுவாகவும் பார்க்கக்கூடாது. எல்லாமே உயிராக பார்க்கணும், மனசாக பார்க்கணும். இப்போ நீங்கள் உடம்பாக பார்த்தாலும் ஆண் பெண் அப்படின்ற பேதங்கள் வரும். காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தோற்று போயிடுவீங்க. யாரையுமே வந்து நீங்கள் உடம்பாக பார்க்காம அதுக்கும் ஒரு மனசு இருக்குது. இப்போ உங்கள் மனசு எல்லா டைமும் உங்கள் பேச்சு கேட்டுருச்சான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பல நாள் கேட்குறது கிடையாது, பல விஷயத்தில் கேட்குறது கிடையாது, உங்களுக்கே தெரியும். அப்போ இன்னொருத்தருக்கு நீங்கள் பண்ணுற அட்வைஸ் மட்டும் எப்படி கரெக்டாக வந்து போய் அவங்க கேட்டுருவாங்கன்னு நினை, அவங்களுக்கும் ஒரு மனசு தானே இருக்குது. அது அவங்க அதுன்னு சொல்கிற அவங்க சொல்கிற பேச்சே அது கேட்க மாட்டேங்குது. அப்புறம் நீங்கள் சொல்லி அவங்க கேட்டுருவாங்களா? கிடையாது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இங்கே கரெக்டாக இருக்காங்களா தப்பாக இருக்காங்களான்றதை பற்றி ஜட்ஜ் பண்ணவே பண்ணாதீங்க. முதல்ல யாருக்கிட்டையும் குறை சொல்லாதீங்கன்றது ரெண்டாவது. முதல்ல நீங்களே பண்ணாதீங்க. ஜட்ஜ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். யாரை பார்த்துமே தப்பாக தோணாது. இதை வந்து மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய கதைக்கு ஒப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதாவது கிருஷ்ணர் அனுப்புவாராம், இந்த மாதிரி துரியோதனை வந்து முதல்ல வந்து அனுப்புவாங்களாம், ஊரில் யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்க போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து என்னுடைய சேனைகளை உனக்கு கொடுப்பேன், யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அப்படின்ட்டு. துரியோதனன் போயிட்டு என்ன பண்ணுவார், எல்லா இப்போ எல்லாரையும் பார்த்துட்டு வந்து ஊரில் ஒரு நல்லவங்க கூட இல்லை, எல்லாம் கெட்டவங்களா இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லுவார், அர்ஜுனன்கிட்ட போய் நீ போய் பார்த்துட்டு வான்னா, ஊரில் ஃபுல்லாக போய் தேடி பார்த்துட்டு ஊரில் வந்து ஒரு கெட்டவங்க கூட இல்லை கிருஷ்ணா, எல்லாமே நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னும். ஸோ அதே ஊர் அதே உலகம் எல்லாமே அதே தான். ஓகேங்களா? நீங்கள் பார்க்குற விதம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இருந்துட்டு போகுது, அங்கே தப்பாக கூட இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன, நமக்கு எதுக்கு, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு, நம்ம எப்படியும் அவங்க போய் சோறு போட போகிறதில்ல, அவங்க எப்படி நமக்கு வந்து சோறு போட்டு வாழ போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து என்னென்ன என்னன்ற அளவுக்கு அழகாக வந்து எல்லாமே பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதாவது நீங்கள் இந்த உலகத்தில் எத்து எதை எத்து தலையில் போட்டுக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனிக்கணும். ஒரு டியூரேஷன் நூறு வருஷம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா லைஃப் டைமு, அந்த நூறு வருஷத்தில் ஒரு ஒரு தோராயமாக சொல்கிறேன், அந்த நூறு வருஷத்தில் நீங்கள் என்னென்ன எடுத்து உங்கள் தலையில் போட்டுக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் மெயின் முதல் பாயிண்ட் வந்து யாரையும் குறை சொல்லவே சொல்லாதீர்கள், குறை இருந்தாலும் சொல்லாதீர்கள். அதை இதை ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு அப்படியே அடிமையாயிடுவாங்க எல்லாரும். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து கொடுக்குற குணம் ஜாஸ்தி. அதிலே கொடுக்குற குணத்தில் கூட இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொருத்தர் வந்து உங்க இன்னொருத்தருக்கு ஏதாவது பிரச்சனை வரணும், பிரச்சனை வந்தால் நீங்கள் போய் உதவி பண்ணணும். இதுதான் உங்கள் மைண்டை தவிர்த்து அவன் நல்லா தான் இருக்கான், நாலு காசு வச்சுருக்கான், நாலு காசு கூட இன்னொரு நாலு காசு சேர்ந்து எட்டு காசு ஆகட்டும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு நீங்கள் வரணும், இனிமேல் தான் வரணும். ஸோ அதுதான் உங்களுடைய கடமை. இதை வந்து நிச்சயமாக இறைவன் உங்கள் மனதில் கவனித்து கொண்டே இருப்பார். அதை இது ஒன்று இது ஒன்று மெயினாக வந்து இன்னொருத்தரை குறை சொல்கிறத நிறுத்தணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பணிவு தன்னடக்கம் நிச்சயமாக வர வேண்டும். இன்னொருத்தர் எப்படி தான் இருந்துட்டு போட்டோம், உங்களை எதை வேணால் சொல்லிட்டு போட்டோம், நீங்கள் பணிவாக நடந்துக்கிட்டீங்க, தன்னடக்கமாக நடந்துக்கிட்டீங்க. பணிவுன்னா படுத்துறது கிடையாது, நான் அதை சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தர் எதிர்த்து எதிர்த்து பேசலை, இன்னொருத்தரை வந்து அதாவது ஒரு எதிர்த்து பேசினா எதிர்த்தே பேசக்கூடாதுன்னு சொல்லலை, இருக்கிற விஷயத்தை தான் பேசணும். ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணி பேசக்கூடாது. அதாவது அடி வயிற்றுலேருந்து அடிங்கோயால அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. இருக்கிறத இருக்கிறபடி இது இப்படிங்க, அது அப்படிங்க, இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நார்மலாக பேசுகிறது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு வந்து அதை விட்டுட்டு ஒரு ஆணவ பேச்சாக நீங்கள் பேசுகிற பேச்சு தான் உங்களை வந்து எதிரியாக காமிக்குது. நீங்கள் எதிரி கிடையாது, நீ நீங்கள் கெட்டவங்க கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் கெட்டவங்க கிடையாது, நல்லவங்க. ஆனால் உங்களுடைய பேச்சு வந்து உங்களுக்கு எதிர் எதிராக இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு எதிராக இருக்கானோ இல்லையோ, உங்கள் பேச்சு உங்களுக்கு எதிராக இருக்குது, அதை கவனிக்கணும். ஸோ நெகட்டிவாக போகக்கூடாது. எனக்கு அப்படிலாம் இல்லை. சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, மூல நட்சத்திரக்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, குறை இருந்தால் சொல்ல தான் செய்வாங்க அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. நான் எனக்கு தெரியும். ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு குறைலாம் வந்து இல்லை, நீங்கள் எனக்கு ஆணவ பேச்செல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்கள். சேர்ந்தாப்படி ரெண்டு நல்லது நடந்துச்சுன்னா தனுசு ராசிக்காரங்க உங்களை கையில் பிடிக்கவே முடியாது. அதாவது ரெண்டு நல்லதுக்கு மேலே மூணாவது நல்லதுக்கே வந்து இறைவன் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய அந்த நெகட்டிவாக போயிடுறீங்களே, நெகட்டிவாக போயிட்டு க க கர்மாவை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனோட கருணை அது அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுறாரு. ஸோ அதுதான் வந்து முக்கியம். இது புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல் பாசிட்டிவாக போயிடணும். அதாவது யாரையும் குறை சொல்லக்கூடாது, குறை இருந்தாலும் சொல்லக்கூடாது, அவசியம் இல்லை, நமக்கு அதுக்கு என்ன அவசியம்ன்ட்டு போயிட்டே இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எல்லாருக்கிட்டையும் பேசும்போது பணிவு தன்னடக்கம் அப்படின்னு நிச்சயமாக வர வேண்டும். யாராவது ஒருத்தர்கிட்ட சண்டை போடலாங்க, தப்பு கிடையாது, அதெல்லாம் வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனால் மெயினாக நல்லா பேசுகிறவங்ககிட்ட கொஞ்சம் பணிவு தன்னடக்கத்தோட வார்த்தைகளை விடுவது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒன்று, நீங்கள் யார், நான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் இருப்பேன், நான் யார் தெரியுமான்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே அடிபட்டு போகும். இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் பண்ண வைக்கிறதே உங்களுடைய கர்ம வினைகள் தான். இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னு சும்மா குறை சொல்லிட்டு போகிறதுக்கு நான் வரல, அது இல்லை விஷயம் நான் சொல்ல வர்றது. இதெல்லாம் பண்ண வைக்கிறதே அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த ராசியில் போய் நீங்கள் பிறப்பீங்க. அதாவது எந்த மாதிரியான வெரை கர்ம வினைகள் நிறைய வெரைட்டிகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி எந்த வெரைட்டியில் நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற ராசியில் வந்து அந்த ஜனனம் அப்படின்றது நிகழும். அது பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் நீங்கள் வந்து அதை கடக்கணும் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு விஷயத்த, முதல் விஷயம் குறை சொல்லக்கூடாது யாரையும், இருந்தாலும் அதை கண்டுக்கக்கூடாது, சொல்லக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பணிவு தன்னடக்கத்தோடு நான் ரெண்டு பேர்கிட்ட பேசணும், நாலு பேர்கிட்ட பேசும் பேசும்போது இப்படி பணி பணிவு தன்னடக்கத்தோடு பேசணும். இப்படி பேசும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் தப்பே பண்ணால் கூட, நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க, நீங்கள் தப்பே பண்ணால் கூட உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இதை வந்து அனுபவபூர்வமான உண்மை. கர்ம வினையும் சேராது. அதாவது இன்னும் டைம் நல்லா வர்றதுனால மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நெக்ஸ்ட் மந்த் பதினெட்டுலேருந்து ராகு கேது குரு சனி எல்லாமே சாதகமாக வர்றதுனால இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ண முடியும். இது நாள் வரைக்கும் ஃபாலோ பண்ண முடியவில்லை என்றாலும் அடுத்த மாதத்துலேருந்து நிச்சயமாக கர்ம வினை வழிவிடும், ஃபாலோ செய்ய முடியும். பெரிய பேரு புகழ் வளமும் பெற்று நல்வாழ்வு வாழ்வீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா கூட இந்த விஷயத்தை வந்து ஒரு மிக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய லாபம்தான். மற்றவங்க வந்து அவங்க அதாவது யாரையும் நம்பலான்னு நான் சொல்கிறேன், சொல்கிறது தான். கேட்கிற க கேட்கிற காதுகளுக்கு மட்டும்தான் விஷயம் வந்து வரணுன்றது இறைவனோட சித்தம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.